Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அழகை பராமரிக்க உதவும் உணவு வகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அழகு என்பது உடுத்தும் உடை, வைக்கின்ற பொட்டு, போடுகின்ற மேக்கப் கலர் மட்டுமே முழுமை பெறுவதில்லை. அழகுக்கு அடிப்படையாக அமைவது உடல்வாகு. அந்த உடலை காக்க சரியான முறையில் சத்துணவுகள் அவசியமாகின்றன. எல்லா பெண்களும் அழகாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர அதற்கேற்ற உணவு வகைகளை கடைபிடிப்பதில்லை. கிடைத்த உணவையெல்லாம் வயிறு புரைக்க உண்டால் உடல் குண்டாகும், அழகு போய்விடும். எனவே உடலை அழகாக பராமரிக்க எந்த உணவை எந்த முறையில் எந்த அளவில் எடுத்து உண்ண வேண்டும் என்பதை தெரிந்து உண்ண வேண்டும். காய்கறிகளும் பழ வகைகளும் உடல் அழகுக்கு பொருத்தமானவை. கீரை வகைகள், முருங்கை இலை, வாழைத்தண்டு, வாழைப்பூ போன்றவற்றில் உடல் அழகுக்கு தேவையான சத்துக்கள் உள்ளன. இவற்றின் விலையும் மலிவு. ஆனால் பலர் இவற்றையெல்லாம் விரும்பி உண்ணாமல் இவற்றிற்கு பதிலாக வைட்டமின் மாத்திரைகளை விழுங்குவதுண்டு. மாத்திரைகளை அடிக்கடி விழுங்குவதை விட இயற்கையில் கிடைக்கும் காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகளை சாப்பிடுவதே நலம். அழகிய முகத்தோற்றம் இருந்திருந்தாலும் சிலருக்கு தோல் வறண்டு காணப்படும். இதற்கு காரணம் வைட்டமின் ஏ குறைபாடு தான். இவ்வாறானவர்கள் பால், முட்டை, மீன் ஆகிய உணவுப் பொருட்களை உண்ண வேண்டும். கொய்யாப்பழம், நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம், தக்காளி, முட்டைக்கோஸ், கேரட் போன்றவற்றில் வைட்டமின் சி உள்ளது. வைட்டமின் சி சருமத்தின் நல்ல நிறத்தை கொடுக்கும். சிலருக்கு விரைவாக சருமத்தில் சுருக்கம் விழும். அதை தடுக்க பீட்டா கரோட்டின் என்ற சத்து தேவைப்படுகிறது. இதய நோயை தடுக்கவும் கொழுப்பை கட்டுப்படுத்தவும் இந்த பீட்டா கரோட்டின் துணை புரிகிறது. காரட், இனிப்பு கிழங்கு வகைகள், தர்பூசணி, தக்காளி, ஜெர்ரி, பிளம்ஸ் பழம் போன்றவற்றில் பீட்டா கரோட்டின் அடங்கியுள்ளது. அதனால் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற காய்கறி, பழங்கள், அப்புறம் இந்த மாதிரி மீன், முட்டை, பால் இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கிட்டு நம்ம உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போவுமே இளமையாகவே இருக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.